Very good evening. இன்றைக்கி happy new year two thousand twenty five. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கிழ்குப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஐம்பத்தி ரெண்டு படிகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு படியிலையும் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வருஷங்கள் வருஷங்கள் இருக்கும் இல்லையா, இந்த வருஷத்துடைய பேர் அது மாதிரி எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இருபத்தேழு படிகள் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், அனுஷம், கேட்டை, மூலம், பூரடம், உத்திராடம், திருவோணம், ரேவதி, லைக் இது மாதிரி எழுதியிருக்காங்க. இதே மாதிரி தான் வருஷங்களோட எழுதியிருக்காங்க. இது கிழ்குப்பம் ஊத்தங்கரை பக்கத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரையிலேருந்து ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. இது டென் கிலோமீட்டர்ஸ்குள்ளே. ரொம்ப அழகான ஒரு முருகன் கோயில். ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தாங்க, ரெஃபர் பண்ணாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. அதனால் நாங்கள் வந்தோம். ரொம்ப நல்லா இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து கோயில் திறக்கல, நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப அழகான கோயில். எடுத்தவொடனே நம்ம முருகனை தரிசனம் பண்ணிடலாங்க. ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காருன்ட்டு மயில் வாகனத்தில். இதுதான் அந்த கோயில். ஸோ இதனுடைய வியூ பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஊரே வந்து நமக்கு தெரியுதா. இதில் பார்த்தோன்னா ரெண்டு இது வச்சுருக்காங்க. இங்கே வந்து விநாயகர் இருக்கார். சக்திகா முதல்ல வரல வரலன்னு சொன்னாங்க. ஹாய் ஹாய். இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இடம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் இருக்கார். ஸோ நம்ம வந்து பார்க்காம போகல, பார்த்துட்டோம். இதுதான் அந்த கோயிலோட அமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வியூ ரொம்ப நல்லா இருக்குங்க, செமையாக இருக்கு. எல்லாமே இது கோயிலோடைய இடம்தான். ரொம்ப அழகான வியூ. இங்கே சிவன் பார்வதி அது மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே அதே மாதிரி. இதுதான் மூலஸ்தானத்துடைய கோபுரம். ரொம்ப நல்லா இருக்கு. தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்கு. நம்ம சாப்பாடு கொண்டு வரோம், அன்னதானம் பண்ணுறோன்னா எல்லாம் நல்லா வசதியாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு மூணு ஊர் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த பிளேஸ் ஒரு ஜங்ஷன் மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. வெற்றி மலையா இந்த ஹில்ஸ் ஏரியா பேர். ஸோ சரௌண்டிங்கில் பார்த்தோன்னா பெருசாக வீடெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இது பக்கத்தில் இங்கே என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து இருக்குது. நவகிரகம் வேணால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நவகிரகங்கள் இருக்குது. ஸோ இந்த வியூ வந்து நடுவில் கோயில், அதுக்கு சுற்றிக்க கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக கம்பி போட்டு இது மாதிரி வச்சுருக்காங்க. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஏரியா. இங்கேருந்து பார்த்தோன்னா அழகான தென்னை மரம், வாழை மரம் பக்கத்தில் வந்து நிறைய இருக்குது. கோயில் மேலேயே இந்த இடத்துலையே அழகான அரளி செடி இருக்குங்க. அரளி செடி இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ பை வியூவர்ஸ், இது பிரைம் எக்ஸலன்ஸின் உங்கள் ரமா எப்பொழுதும் உங்களுடன் இணைந்திருப்பது. பாய். எங்களோட நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க. ஊத்தங்கரையில் கிழ்குப்பம்ன்றது ஊத்தங்கரை வட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வெற்றி மலைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்தாலே வெற்றி தாங்க. இந்த நியூ இயரில் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் வாங்க முருகனுடைய தரிசனத்துக்காக. கந்தன் பாதம் கனவிலும் துணை செய்யும். வாங்க பார்க்கலாம்.